அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனே நமஹ, ஸ்ரீ குருங்கமுனே நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மதுரகவி எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். அக்டோபர் மாதத்திற்குரிய பலாபலன்களை பார்க்கலாம். முதல்ல அக்டோபர் மாதத்தினுடைய கிரக நிலையை பார்த்துடுவோம். அக்டோபர் மாதம் 2025 அக்டோபர் மாதம் என்பது நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ விசுவாவசு வருஷம் தக்ஷணாயனம் வருஷ ருது புரட்டாசி கன்னியா மாதம் 15ஆம் தேதி புதன் கிழமையிலிருந்து நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ விசுவாவசு வருஷம் தக்ஷணாயனம் சரத் ருது ஐப்பசி துலாம் மாதம் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வரைக்கும் அமைஞ்சிருக்கு. இந்த மாதத்தில் நமக்கு 31 தேதிகள். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரங்களை நாம் பார்த்துடலாம். மிதுன ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் சுக்கிரன் கேது, கன்னியா ராசியில் சூரியன், துலா ராசியில் செவ்வாய் புதன், கும்பராசியில் வக்ரநிலையில் சனி மற்றும் ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இந்த மாதம் 8ஆம் தேதி குரு பகவான் அதிசாரமாக கடகராசிக்கு மாற்றம் பெறுகிறார். 10ஆம் தேதி அன்று சுக்கிர பகவான் கன்னியாராசிக்கு மாற்றம் பெறுகிறார். 17ஆம் தேதி அன்று சூரிய பகவான் துளாராசிக்கு மாறுகிறார். 27ஆம் தேதி செவ்வாய் பகவான் விருச்சிக ராசிக்கு மாற்றம் பெறுகிறார். நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசா புத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, அவர் எந்த ஸ்தானத்தில் இருக்கார், எந்த கிரகங்களோட சேர்ந்திருக்கார், அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் நம்ம எடுத்துட்டோம்னா நம்முடைய ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் அவர் 8ஆம் தேதி தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறார். இந்த மாதம் முழுவதுமே நம்முடைய ராசிநாதன் புத பகவான் 5ஆம் இடத்துல மிகப்பெரிய அனுகூலம், மிகப்பெரிய அனுகூலம்னா ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய மாற்றத்தை தரக்கூடிய அளவுக்கு நமக்கு இந்த மாதத்துல அவர் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். 9ஆம் இடத்துல வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பகவான் ஆட்சியா அமர்ந்திருக்கார். 5 12 குடையவரான சுக்கிரன் அவர் 4ஆம் இடத்துக்கு இந்த 10ஆம் தேதி நமக்கு மாறுறார். பொதுவா எல்லா கிரகங்களுமே நமக்கு மிகப்பெரிய அனுகூலத்தை கொடுக்கிற மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. முதல் விஷயம், இந்த குரு பகவான் ராசியில இருக்கிறத விட தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணும்போது நமக்கு ஒரு பெரிய அனுகூலம் அப்படிங்கிறது கிடைக்கும், நிச்சயமாவே கிடைக்கும். அது வந்து ஒரு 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 பெரிய மாற்றம் அப்படின்னே நாம வந்து சொல்லலாம். எந்த காரியத்தை எடுத்திருந்தாலும் நமக்கு அனுகூலம், எந்த விஷயத்தை எடுத்திருந்தாலும் நமக்கு ஒரு பெரிய மாற்றம். குரு பகவான் எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்தை விட அவருடைய பார்வைக்கு சக்தி அதிகம். அப்போ நம்ம ராசிநாதன் புத பகவான் 11ஆம் இடத்தை பார்க்கிறார், 2ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் 6ஆம் இடத்தை பார்க்கிறார், 8ஆம் இடத்தை பார்க்கிறார், 10ஆம் இடத்தை பார்க்கிறார். ஏகப்பட்ட கடன் வாங்கிட்டேன் சாமி, கடன் எனக்கு அடையுமான்னு எனக்கு வந்து தெரியலை, ஏகப்பட்ட பிரச்சனைகள்ல இருக்கேன், நானும் என்னெல்லாமோ பண்ணி பார்க்குறேன், ஆனால் ஏதோ ஒரு தடங்கள் எனக்கு வந்து தடங்கள் ஆகிக்கிட்டே இருக்குது. என்னென்ன முயற்சியோ நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஆனால் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த மாதத்திலேருந்து மாற்றங்கள் வரும். தொழில் மாறணும்னு முயற்சி பண்றேன் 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 பண்றேன், எத்தனையோ வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்கேன், இனிமே தொழில நல்ல மாற்றங்கள் வரும். ஐயா அடுத்த வரக்கூடிய 1.5 வருஷங்க ஐயா உங்களுடைய லைஃப்ல மறக்க முடியாத இந்த 1.5 வருஷமா இருக்க போகுது. குரு அதிசாரம் மாறார், மறுபடியும் வக்ர நிலைமையில வந்துட்டு மறுபடியும் நமக்கு 2ஆம் இடத்துக்கு போகிறார். எழுதி வச்சுக்கோங்க, தொழில் உத்தியோகத்துல மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு வரப்போறது.
இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு தொழில் உத்தியோகத்தில் வளர்ச்சி வரும். நமக்கு தொழிலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாம கடன் வாங்கலாம், ரிஸ்க் எடுக்கலாம், நியூ பார்ட்னர் சேர்த்துக்கலாம், இன்வெஸ்டர்ஸ் கிடைப்பாங்க, டிராவல் பண்ணலாம், நம்ம தொழிலை வந்து விரிவாக்கம் பண்ணலாம், நியூ பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணலாம், பிரான்ச்சைசி கொடுக்கலாம், எல்லாமே பண்ணலாம். ரொம்பவே சிறப்பாக இருக்குது. அரசாங்க அனுகூலம் கிடைக்க போகிறது. ஒரு இதுக்காக நான் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஒரு கவர்மெண்ட் டெண்டர் விஷயமா முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், நானும் பண்ணுறேன், என்னெல்லாமோ பண்ணுறேன், மினிஸ்டர் லெவலில் போய் ஆளை பார்த்துட்டேன், ஆனால் எனக்கு காரியம் நடக்க மாட்டேங்கிறதுன்னு மாதம். அதுக்கெல்லாம் இந்த மாதம் சூப்பராக இருக்குது. அரசாங்க அனுகூலம் கிடைக்கும். ஒரு லோன் எதிர்பார்க்குறோம், கண்டிப்பான முறையில் கிடைக்கும். உத்தியோகத்தினருக்கு வளர்ச்சியே இல்லைங்கய்யா. நானும் வந்து 2017லேருந்து ஒரு ஓடிக்கிட்டு இருக்கேன், ஓடிக்கிட்டு இருக்கேன், ஓடிக்கிட்டு இருக்கேன், ஓடிக்கிட்டே இருக்கேன், எனக்கு வளர்ச்சியே இல்லை. இனிமே அந்த வளர்ச்சி உங்களை நோக்கி வரும். இங்கே உழைச்ச உழைப்புக்கேற்ற ஒரு வளர்ச்சி, ஒரு பெயர், ஒரு அங்கீகாரம், ஒரு முன்னேற்றம், சம்பள உயர்வு, பணியிட மாற்றம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகிறது. ரொம்ப நல்லா இருக்கும், நிச்சயமா நல்லா இருக்கும், அதுல சந்தேகமே வேண்டாம். குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள் பெரிய அனுகூலத்தை கொடுக்க போறது. கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் ஏற்படும். மனதில் இருக்கக்கூடிய சஞ்சல நிலை விலகும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு ஒரு மன திருப்தியை கொடுக்க போறது. நாலாம் இடத்துல ஒரு கூட்டணி, சூரியன் சுக்கிரன் கூட்டணி ஒரு பெரிய மாற்றத்தை இந்த மாசத்துல கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேக்சிமம் இந்த மாசத்துல இந்த 10ஆம் இடத்தை குரு பார்த்துடுற, அசுரகுரு சுக்கிரனும் பார்த்துடுற. இது வந்து ஒரு பெரிய ஒரு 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 வளர்ச்சியை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதாவது இந்த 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 பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கண்டிப்பான முறையில் கொடுக்கும். வீடு மண்மனை யோகங்கள் நமக்கு நிச்சயமான முறையில கிடைக்க போறது. பொதுவா பெண்களுக்கு இந்த மாதம் நம்ம எடுத்தோம்னா உடல் ஆரோக்கியத்துல ஒரு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது, நிச்சயமான முறையில நடக்கும். மாணக்கர்களுக்கு கல்வியில நாம் அடுத்த கட்டத்துக்கு போவதற்கான ஒரு சூழல், ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் ஏற்படும். இந்த விசா சம்பந்தமான பிரச்சனைகள் கண்டிப்பான முறையில சரியாகும். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய ஒரு தேக்க நிலை நிச்சயமான முறையில விலகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து மிகப்பெரிய முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது.
மிகப்பெரிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது. அது மாதிரி நீங்கள் எங்கே ஒரு இடத்துக்கு மாறணும் அப்படின்னாலும் அதற்கான ஒரு சூழல் ஈஸியாக உங்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கலாக இருந்த பல காரியங்கள் நல்லபடியாக நடந்து முடியும். இந்த மாதம் நம்ம எடுத்துக்கிறோம். தினசரி நடராஜ பெருமான் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை. சந்திராஷ்டம தினங்கள் அக்டோபர் 2, 3, 29, 30. அதிர்ஷ்டமான தினங்கள் அக்டோபர் 10, 11, 12. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வழங்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். உங்களுக்கு பர்சனலாக ஜாதகம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை உங்களுடைய திருக்கோவிலுக்கு பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ கீழே காணக்கூடிய நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். சப்போஸ் என்னால் ஃபோன் எடுக்க முடியலை, நாட் ரீச்சபிளில் இருக்குது அப்படின்னா அதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளலாம். 2 நம்பர்கள் இருக்குது. இந்த 2 நம்பர்லேயுமே நீங்கள் சப்போஸ் என்னால் ஃபோன் எடுக்க முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுவோம், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். எந்த ஒரு சேவைக்குமே கட்டணம் என்பது நிர்ணயம் பண்ணலை, அவங்கவங்க விருப்பம்தான் நாம் பண்ணிட்டுருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட சந்தேகங்கள் ஏதாவது ஏற்பட்டாலும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.